திடீர்னு வந்துட்டு உங்களுக்கு டிவிகேல இருந்து கால் வந்துச்சு. எத்தனையோ வருஷமா நீங்க கட்சிக்காகவும் வீரப்பன் ஐயாவை பத்தியும் நம் தேசிய தலைவர் அவர்களை பத்தியும் நிறைய இடங்கள்ல நிறைய காணொலியில உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, மக்களுக்கு தெரியாத விஷயத்த, ஏன்னா நீங்க அவங்களோட இருந்திருக்கீங்க, அவங்களோட வாழ்ந்திருக்கீங்க, உங்க அம்மா சோறு போட்டிருக்காங்க புலிகளுக்கு அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் வாப்பா வா, நம்ம கட்சியில நான் உனக்கு ஒரு இடம் தரேன், நீ நம்ம கட்சிக்காக பேசு, நம்ம கட்சிக்காக வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி உங்களை கைவிட்டிருக்காங்களா?
<laughs> என்னை யாரும் கட்சியில் அங்கீகரித்து யாரும் என்னை பயன்படுத்தவில்லை. அவனுடைய உதவிக்கு என்னை பயன்படுத்தியிருக்கிறார்.
யூஸ் பண்ணிருக்காங்க.
நிறைய நிறைய நான் செட்டிநாட்டு சீமையிலிருந்து பிறந்து வந்தவன், நன்றாக சமைக்கக்கூடிய கலையை கற்றவன்.
ம்
சமையல்காரன் என்பதையே கேவலமாக பேசுகிற கூட்டமெல்லாம் இருக்கிறது. ஒரு தலைவன் என்று சொல்லுகிற தருதலைக்கெல்லாம் நான் சமைத்து கொடுத்திருக்கிறேன். அந்த தலைவன் என்று சொல்லுகிறவனுக்கெல்லாம் சட்டை தைத்து கொடுத்திருக்கிறேன். என்னை அவன் பார்த்த பார்வை சமையல்காரன். சமையல்காரன் பேசுகிறேன், மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மனிதர்களுக்கு சொல்லலாம், மனிதனைப் போல நடிப்பவர்களுக்கு என்ன சொல்வது?
நீங்க சொல்ற அவர் கூட உங்களை கூப்பிடல.
என்னை பயன்படுத்தி கொண்டார்கள்.
ம்.
என்னுடைய திறமைகளை உள்வாங்கிக் கொண்டு வேண்டுமென்றே புறக்கணித்தார்கள்.
அப்ப மத்தவங்க சொல்ற மாதிரி தேவையான வரை வச்சிருப்பாங்க, தேவையில்லாததுக்கு அப்புறம் அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது உண்மைதான்.
பணம் இருப்பவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்வார்கள், ஏழையை எள்ளி நகையாடுவார்கள்,
ஆஹா.
இல்லாதவர்களை இருட்டடிப்பே செய்வார்கள்,
ம்.
கருப்பாக இருந்தால் காரி உமிழ்வார்கள்.
ஏன் கருப்பா இருந்தா காரியம் வரல?
அவர்களெல்லாம் சிவப்பு போல நடிக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு முக்காவாசி பேர் வந்து கருப்பு தானே சார்?
என் பேரும் கருப்பு தானே, வீரப்பனார் வைத்த பெயர்.
ஆ. ம்.
அவர்களுக்கு கருப்பு கலிசடையாக தெரிகிறது, கருப்பு ஒரு சாதியாக தெரிகிறது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரியுது. கருப்பெல்லாம் ஒரு நம்ம அப்பத்தா நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கருப்பெல்லாம் கட்டி கொழுப்பியா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வைரம் கூட கருப்பு கலர்ல தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்துட்டு தட்டி தட்டி தேய்ச்சி தேய்ச்சி அதுக்கப்புறம் தான் ஒரு கலர் கொண்டுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கருப்பு தான். என்னை பக்குவப்படுத்தி கொள்வதற்காக நான் நடத்திய போராட்டம்,
ம்.
என்னை இழிவுபடுத்துகிறவர்களை கூட நான் கழிவாக நினைத்ததில்லை.